ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்றைய தினம் இந்தியாவிற்கு விஜயம் செய்யவுள்ளார். தமிழர் தேசத்தை அங்கீகரிக்கும் மற்றும் பாதுகாக்கும் ஒரு கூட்டாட்சி அரசியலமைப்பே இலங்கை தீவுக்கு வேண்டும் என கஜேந்திரகுமார் வலியுறுத்தியுள்ளார். சுமந்திரனின் கருத்துக்கு பதிலடி கொடுத்த ஸ்ரீநேசன் நானே தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் எனவும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா இராணுவத்தின் ஆக்கிரமிப்பில் உள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என சந்திரசேகர் உறுதி அளித்துள்ளார். முள்ளியவளை பிரதேச குடும்பஸ்தர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான பிரதிக்குழு இன்றைய தினம் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ஜனாதிபதி திரௌபதி முர்மு, வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட மேலும் பல உயர்மட்ட தரப்புகளுடன் இரு நாடுகளினதும் பரஸ்பர நலன் குறித்து பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. எவ்வாறாயினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் இந்திய விஜயமானது முற்றிலும் இரு தரப்புக்கு அப்பாற்பட்ட தாக்கங்களை கொண்ட சம்பிரதாயபூர்வமான விஜயமாக அமையவே அதிக வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்றது. மேலும் ஜனாதிபதியை பொறுத்தவரை மக்கள் விடுதலை முன்னணி அதன் இந்திய எதிர்ப்பு நாட்களில் இருந்து எவ்வளவு தூரம் பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளது என்பதை வெளியரங்கில் நிரூபித்து காட்டுவதற்கு இது ஒரு முக்கியமான வாய்ப்பாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இந்த விஜயத்தின் போது மன்னாரின் அதானி காற்றாலை மின் திட்டம், இரு நாடுகளுக்கும் இடையிலான நில இணைப்பு, பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம், பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம், தேசிய அடையாளங்களை டிஜிட்டல் மயமாக்குதல் மற்றும் கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனைய அபிவிருத்தி, திருகோணமலை பொருளாதார வலயம், அரசியல் ரீதியாக வடக்கு கிழக்கு மற்றும் மத்திய மலைநாட்டில் உள்ள தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் அரசாங்கத்தின் முன்னெடுப்புகள் தொடர்பிலும் இந்திய அரசாங்கம் இலங்கை ஜனாதிபதியுடன் பேச்சுக்களை நடாத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் தமிழ் தேசத்தை அங்கீகரிக்கும் மற்றும் பாதுகாக்கும் ஒரு கூட்டாட்சி அரசியலமைப்பிற்கு இந்தியாவின் ஆதரவை வலியுறுத்துவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. இலங்கை ஜனாதிபதி இந்திய பிரதமரை சந்திக்க உள்ள நிலையில் தமது கோரிக்கைகளை முன்வைத்து நரேந்திர மோடிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் பொதுவாக கடந்த எழுபத்தைந்து ஆண்டு கால கொள்கைகளும் தீர்க்கப்படாத இனப்பிரச்சினையுமே இலங்கையை பொருளாதார ரீதியாக மட்டுமன்றி அரசியல் ரீதியாகவும் வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்காலம் கணிசமாக சிறப்பாக இருக்க வேண்டுமானால் எதிர்காலத்திற்கான கொள்கைகள் கணிசமாக வேறுபட்டிருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் புதிய அரசாங்கத்திற்கு அண்மையில் வழங்கப்பட்ட மக்கள் ஆணையானது முழுமையான முறைமை மாற்றத்திற்கான அழைப்பு எனவும் வழமை போன்று இதனை அரசியல் வியாபாரமாக்க இனி சாத்தியம் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கையில் இனப்பிரச்சினைக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று ஒற்றையாட்சி அமைப்பு எனவும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் அது கொண்டுவரப்பட்ட காலகட்டத்தை விட நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் நாட்டின் உயர்நீதிமன்றங்களில் இருந்து முப்பதிற்கும் மேற்பட்ட நீதித்துறை தீர்ப்புகள் உள்ளன எனவும் அவை அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரை கொழும்பில் உள்ள அரசாங்கம் அனைத்து அதிகாரங்களின் ஒரே களஞ்சியமாக இருப்பதுடன் குறிப்பாக அதிகார பகிர்விற்கு எதிராக உள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியில் இருந்து சிலர் நீக்கப்படுவதுடன் சிலர் இடைநிறுத்தப்படுவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ள நிலையில் விலகிச் சென்றவர்களை நீக்குவதற்கு ஏகமனதாக தீர்மானிக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானா ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மேலும் நானே தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் எனவும் அவர் பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் இராணுவத்தினரின் ஆக்கிரமிப்பில் உள்ள காணிகள் எதிர்வரும் காலங்களில் படிப்படியாக விடுவிக்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இராணுவத்தினரின் பிடியில் காணப்படும் இரண்டாயிரத்து அறுநூற்றி இருபத்தி நான்கு தசம் இருபத்தொன்பது ஏக்கர் நிலப்பரப்புகளே இவ்வாறு விடுவிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தற்போது படையினரிடம் உள்ள காணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் படிப்படியாக விடுவிக்கப்படும் எனவும் அதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்த வருடம் ஆயிரத்து முன்னூற்றி மூன்று தசம் நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபா நிதி செலவழிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு முள்ளியவளை பிரதேசத்தில் வீட்டில் இருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மீது வெள்ளை வேனில் வந்தவர்கள் தாக்குதல் நடாத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதலானது முள்ளியவளை தண்ணீரூற்று பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட நபர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களுக்கும் தாக்குதலுக்கு இலக்கான குடும்பஸ்தருக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை ஒன்று ஏற்பட்ட நிலையில் குறித்த கும்பலால் தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் முல்லைத்தீவு காவல்துறையினர் என கூறி குறித்த குடும்பஸ்தரை அவரது வீட்டுக்குள் அழைத்துச் சென்று தாக்குதல் நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பாதிக்கப்பட்ட நபரிடம் வாக்குமூலம் பெற்று விசாரணைகளை மேற்கொள்ளும் நடவடிக்கையில் முள்ளியவளை காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.